வணக்கம். திருமுருகன் எம்பாவை. பாடல் எண் ஏழு. ஆழிக்குரல் போல ஆண்குரல் நீ கேட்டிலையோ தோழியே சேட்டாய் துயிலுதியோ மஞ்சம் ஊழி முன் நிற்கும் உலகருள் நாயகனை கோழி கொடி கொண்ட குங்கும வர்ணனை பாழியந்தோள் கிருபானந்த வாரியை ஏழிசை கண்மணியை ஏரகத் தாரமுதை வாழியென ஊனுருக வாழ்த்துவோம் மோகனத்தில் மேழி வளம் பெருகும் மிக்கேலோர் எம்பாவாய். கன்றை நினைத்து கதறும் பசுக்குரல்கள் கடலொலி போல் கேட்கின்றன. மஞ்சம் நின்றெழாது என் தமக்கையே உறங்குகின்றனையோ. முருகனின் நான்காம் படை வீடாகிய திருவேரகம் சென்று இவ்வுலகத்தை தோற்றுவிக்கும் தலைவனை, அவை அழியும் போதும் அழியாதிருப்பவனை, சேவற்கொடி கொண்ட சிவந்த மேனி உடையவனை, கிருபை கடலாகிய ஆனந்தனை, ஏழிசைக்கும் கண் போன்றவனை, ஆரா அமுதனை வாழியென மோகன ராகத்தில் ஊனுருக வாழ்த்துவோம். பூமி ஏர்வளத்தால் செழிப்புற்றோங்கும்.